3, 2, 1.
உலகில் பெண் வர்க்கம் 100 கோடியாம், அதிலே நீ யாரடி? சருகாய் அன்பே நான் காத்திருக்கிறேன், எங்கே உன் காலடி? மணி சரி பார்த்து தினம் வழி பார்த்து இரு விழிகள் தேய்கிறேன்.
நீ வருவாயென, நீ வருவாயென.
பார்த்து.
ஏதோ சர்ப்ரைஸ் இருக்கு, கெஸ்ட் ஹவுஸ் ஃப்ரண்ட்ல வாங்கன்னு சொன்னா. என்ன சர்ப்ரைஸு? மரத்துக்கு கீழே ரெண்டு சேரை போட்டு டெக்கரேஷன் பண்ணிருக்கு. என்ன சர்ப்ரைஸா இருக்கும்? என்ன சர்ப்ரைஸா இருக்கும்? ஒருவேளை கிராமத்துல 10 சென்ட் இடம் கிடக்குன்னு சொன்னார்ல, பூர்வீக இடம், உங்க குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் தன்னால உங்களுக்கு தேடி அந்த இடம் வரும் அப்படின்னாரு. ஒருவேளை நம்ம பேர்ல மாத்திருப்பாரோ? இருக்கலாம் இருக்கலாம். மொத்த சொத்தும் கிடைச்சா வேண்டான்னா இருக்கு. கரும்பு திங்க கூலியே என்ன? சுஜினு, உனக்கு எங்கேயோ மச்சம் இருக்குடா, அதிர்ஷ்டக்காரன்டா நீ. பாரு, பிறந்ததுல அம்மா அப்பா இல்லாட்டாலும் ராஜயோகமா வாழ்றதுக்கு ஒரு அதிர்ஷ்டம் வேணும். உனக்கு நிறையவே இருக்கு. ஒரு பக்கம் நிஷா, ஒரு பக்கம் பிரியா, ரெண்டு பொண்ணுங்க உன்னதான் கல்யாணம் பண்ணிப்பேன் உன்னதான் கல்யாணம் பண்ணி போட்டி போடுதாளுக. நீ மன்மதன்டா மன்மதன். எப்படியோ நம்ம நினைச்சது நல்லபடியா நடந்திருக்கு, அது போதும். ஆனா உன்னையும் உன்ன இருந்து எப்படிதான் தப்பிக்க போறேன்னு தான் தெரியல. கல்யாணம், அதுவும் இன்னும் 2-3 நாள்ல கல்யாணம்னு வேற அங்கிள் சொல்லிட்டாரு. 2-3 நாள்ல கல்யாணம், இந்த பிரியா பைத்தியத்தை எப்படி நம்ம கல்யாணம் பண்றது? சரி, கல்யாணம் பண்ணி ஒரு வாரம் இருந்துட்டோன்னு வையேன், அதுக்கப்புறம் இவளை என்ன சொல்லி கலத்தி விட அப்படின்னா இப்போதைக்கு என் மண்டைக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கு. நிஷாவும் சமாளிக்கணும், எங்க அங்கிளையும் சமாளிக்கணும், எல்லாத்துக்கும் மேல இந்த பிரியா பைத்தியத்தையும் சமாளிக்கணும். கடவுளே, எனக்கு நல்ல ஒரு ஐடியாவை கொடு.
சர்ப்ரைஸ்! என்ன சுஜின், என்ன சர்ப்ரைஸா இருக்கும்னு நினைச்சுதானே ரொம்ப திங்க் பண்ணிட்டு இருக்க. என் வாயில இருந்து சொல்ல போறதே இல்ல. உனக்கு பெரிய சர்ப்ரைஸ். எனக்கே இது சர்ப்ரைஸா தான் இருக்கு. நானும் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. அப்பா முத முத எனக்கு தான் சர்ப்ரைஸ் கொடுத்தாரு. அப்புறம் எனக்கு அதுக்குள்ள காரணம் தெரிஞ்சுட்டு, இப்போ உனக்கு நானும் அப்பாவும் சேர்ந்து அந்த சர்ப்ரைஸ். என்னன்னாலும் அப்பா வந்து தான் உனக்கு அந்த சர்ப்ரைஸை உடைக்க போறாங்க. அது வரைக்கும் நீ கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் ஆகணும். மண்டையை போட்டு குழப்பி தான் ஆகணும்.
ஏய் சொல்லு ப்ளீஸ் பிரியா. ஏய், நல்லா தான் கல்யாணம் பண்ண போறேன், எனக்கு நீ சர்ப்ரைஸ் வைக்கலாமா? சொல்லு. இந்த ஸ்ட்ரெஸ்ல எப்படி இருக்க தெரியுமா? வர வர ரொம்ப அழகாயிட்டே போறப்போ அநியாயத்துக்கு. ஒவ்வொரு ட்ரெஸ் போடும்போது ஒவ்வொரு அழகா தெரியுற நீ. அப்படியே என் கனவு கோட்டையில அப்படியே இருந்து என்ன சாக அடிக்கிற தெரியுமா? சொல்லு, என்ன சர்ப்ரைஸ்?
முடியவே முடியாது. அதை எப்படி இந்த பிரியா சொல்லிடுவேன்? நீ இன்னொரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணியே ஆகணும். அப்புறம் சுஜின், இந்த ஹாஃப் சாரி எப்படி இருக்கு? நான் இது வரைக்கும் ஹாஃப் சாரியே கட்டினதில்ல தெரியுமா? உனக்கு பிடிக்கும், உன்னை இம்ப்ரெஸ் பண்ணணும் அப்படின்னு நிறைய புடவை, நிறைய ஹாஃப் சாரிலாம் எடுத்து வச்சிருக்கேன். நல்லா இருக்குல்ல? எனக்கு இந்த ஹாஃப் சாரி ரொம்ப பிடிச்சிருக்கு.
உனக்கு என்னடி அழகுல கிளியோ போட்டுறவே தோத்துருவா போல இருக்கு. நிஷா விட நீ ஒரு படி அழகுதான் ஒத்துக்கிறேன். பணத்துல இல்லாட்டாலும் நிஷாவோட நீ ஒரு படி அழகுதான். ஐயோ இந்த மாதிரி ஆஃப் சாரி சாரி இதெல்லாம் கட்டிக்கிட்டு அந்த ஹிப்பை காமிச்சு என்ன கொல்றாளே.
சுஜின் இங்க பாரு, இன்னைக்கு மட்டும்தான் நம்ம பேச்சுலர். நாளையில இருந்து ஐயோ வளரிடுவேன் போல இருக்க. வாய் திறக்க கூடாது. அப்புறம் சுஜின் எல்லா டாக்குமெண்ட்டும் உன் பேர்ல மாறிட்டு அதுக்கப்புறம் என்ன ப்ராசஸ்?
அதுக்கப்புறம் என்ன ப்ராசஸ்? உங்களுக்கெல்லாம் பெரிய பட்ட நாமத்தை போட்டுட்டு கிளம்பிட வேண்டியதான். இருந்தாலும் இப்படி ஒரு அழகான பொண்ணை மிஸ் பண்ண போறோமோன்னு நினைச்சு மனசு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. அதே நேரம் உன்னை மிஸ் பண்ண மாட்டேன். கல்யாணங்கிற பேர்ல ஒரு வாரமாவது உன் கூட குடும்பம் நடத்திட்டு அதுக்கப்புறம் தான் உன்னை விட்டுட்டு போவேன் செல்லும்.
சுஜின் அப்பா அம்மா வந்துட்டாங்க. சர்ப்ரைஸ் உடையிற நேரம் வந்துருச்சு, அங்க பாரு.
அங்கிள் என்ன சர்ப்ரைஸ் அங்கிள்? ப்ளீஸ் நீங்களாவது சொல்லுங்க. இவ்வளவு நேரம் பிரியா சர்ப்ரைஸ் சர்ப்ரைஸ்ன்னு என்ன டார்ச்சர் பண்ணிட்டா. என்ன அங்கிள் சர்ப்ரைஸ்? ப்ளீஸ் சொல்லுங்க. சர்ப்ரைஸ் என்ன? சர்ப்ரைஸ் சொல்லதான் மாப்பிள்ள வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி பிரியா உங்களுக்காக ஆசை ஆசையா ஜுவல்லரி ஷாப் ஜுவல்லரி ஷாப்பா தேடி ரொம்ப காஸ்ட்லியா ஒரு டைமண்ட் ரிங் வாங்கினா. இந்தா பிரியா, இதை உன் கையில மாப்பிள்ளை போட்டு விடு, அதுக்கப்புறம் சொல்றேன். ஐயோ ரிங் போடுறதெல்லாம் இருக்கட்டும் அங்கிள், ஃபர்ஸ்ட் நீங்க சொல்லுங்க. சர்ப்ரைஸ சொன்னாதான் நான் ரிங் போடுவேன், இல்ல போட்டுக்க மாட்டேன். ப்ளீஸ் பிரியா சொல்லு.
அப்பா என்ன சர்ப்ரைஸ் தயவு செஞ்சு சொல்லுங்க, கொஞ்சம் விட்டா அழுதுருவான் போல இருக்கு. அந்த ரிங்க கொடுங்க.
சுஜின், இப்போ நீங்க மாப்பிள்ளை தான் இல்லைன்னு சொல்லல. ஆனா நாளையில இருந்து உரிமை உள்ள மாப்பிள்ளையா, அதாவது இந்த வீட்டு மாப்பிள்ளையா, என் பொண்ணோட புருஷனா மாற போறீங்க. என்னடா அங்கிள் 5 நாளுக்கு அப்புறம் தான் கல்யாணம்னு சொன்னாரு, திடீர்னு நாளையில இருந்து உரிமை கிரிமை எல்லாம் பேசுறாரு, என்ன ஒண்ணும் புரிய மாட்டேங்குதுன்னு யோசிக்கீங்க. சுஜின், 5 நாளுக்கு அப்புறம் தான் கல்யாணம் வச்சுக்கலாம்னு நினைச்சேன். ஆனா 5 நாள் வரை வெயிட் பண்ண என்னால முடியல, என் பொண்ணால முடியல. சீக்கிரம் கல்யாணத்தை முடிச்சிருந்தப்பா, திடீர்னு இவன் பிசினஸ் அப்படி இப்படின்னு பறந்துருவான் ஃபிளைட் ஏறி, அதனால கல்யாணத்தை சீக்கிரமா நடத்துங்கன்னு ஒத்த கால நின்னுட்டா. நானும் 5 நாள் கழிச்சு வைக்கலாம்னு தான் பார்த்தேன். சரி எல்லாரும் வீட்டுல இருக்கோம், எல்லா ஏற்பாடும் பண்ணியாச்சு, இதை ஏன் 5 நாள் எடுத்துட்டு போவானே, பண்ற கல்யாணத்தை சீக்கிரமாவே பண்ணிடுவோன்னு நாளைக்கு உங்களுக்கு கல்யாணம் பண்ணதுக்கு முடிவு பண்ணிட்டேன். நாளைக்கு உங்களுக்கு கல்யாணம், எல்லா ஏற்பாடும் பண்ணியாச்சு, எல்லா ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ் எல்லாரும் வருவாங்க, எல்லாத்தையுமே சொல்லியாச்சு. மாப்பிள்ள நாளைக்கு உங்களுக்கும் என் பொண்ணுக்கும் கல்யாணம் காலையில 11 மணிக்கு.
என்ன சுஜின் ரொம்ப சர்ப்ரைஸா இருக்குல்ல? எனக்கும் இப்படிதான். நம்ம சொல்லி அப்பா எங்க கேட்டு வரோன்னு பார்த்தேன், அப்பா கேட்டுட்டாரு. அப்பா சொல்றதும் சரிதான், மாப்பிள்ளையும் பொண்ணும் இங்க இருக்கு, பொண்ணோட ரிலேட்டிவ் இங்க இருக்காங்க, எல்லா ஏற்பாடும் ரெடியா இருக்கு. அப்படி இருக்கும்போது எதுக்கு நாளை போட்டு எடுத்துட்டு இருக்கணும்? கல்யாணத்தை சீக்கிரம் முடிச்சுட்டா நல்லா இருக்கும்ல. நீயும் பிசினஸ் பைத்தியம், பிசினஸ் கிளம்பிட்டேன்னா நான் அதான் நல்ல முடிவா எடுத்தேன். அப்பா இந்த மூமெண்ட்டை ஒரு போட்டோ எடுத்தே ஆகணும். அந்த டிரைவரை கூப்பிடுங்க, 4-5 போட்டோ எடுக்க சொல்லுங்க. இன்ஸ்டா ஃபேஸ்புக் எல்லாத்துலயும் தீயா பறக்கணும். சுஜின் கை காமி.
விக்ரம், விக்ரம் இங்க வாப்பா. இங்க என்னதான் நடந்துட்டு இருக்கு நமக்கு தெரியாம இது என்னெல்லாம பண்ணிட்டு இருக்கு. நம்ம ஒரு பிளான போட்டா இது ஒரு பிளான போட்டுட்டு இருக்கு.
சரி, எப்படி பார்த்தாலும் இதுவும் ஒரு விதத்துல நல்லதுதான். இன்னும் 10 நாள் இழுத்து நம்ம அப்புறம் ஃபாரின் போறதுல 5 நாள்ல எல்லாம் முடிச்சுட்டு போயிட்டா நமக்கும் டைம் மிச்சம் தானே. இன்னும் 5 நாள் கழிச்சு கல்யாணம், 5 நாள் பைத்தியத்துக்கு கொடுக்கணும், குப்பை கொட்டணும், அதுக்கப்புறம் நம்ம போறது இதுக்கும் கஷ்டமா இருக்கும், நமக்கும் கஷ்டம் தானே. நாளை கூடயும் வேஸ்ட் பண்ணுவானே. இந்த 5 நாள் எல்லாத்தையும் முடிச்சுட்டு சுருட்டிக்கிட்டு அப்படியே போயிட்டா நமக்கு டைம் மிச்சம் தானே. ஆட்டை உடனே சாப்பிட்டா என்ன, 5 நாள் கழிச்சு சாப்பிட்டா என்ன, சாப்பிட போறது என்னவோ நம்ம தானே.
ஏய் விக்ரம், இங்க நடக்கிற ஒவ்வொரு மொமெண்ட்ஸும் போட்டோ விடாம எடுத்துட்டே இருக்க. எத்தனை போட்டோ ஆனாலும் பரவாயில்ல, போன்ல மெமரியே ஃபுல்லானாலும் பரவாயில்ல, அவ்வளோ போட்டோஸும் எடுக்கிற. ம்.
இந்த மேடத்தை எப்படியாவது காப்பாத்திடலான்னு பார்த்தா நடக்காது போல இருக்க. 5 நாள் டைம் இருக்கு, அதுக்குள்ள இவன் முகத்திலேயே இவன் வாயாலே சொல்ல வைக்கலான்னு பிளான போட்டா சார் அவசரமா நாளைக்கே கல்யாணத்தை வைக்கணும்னு சொல்லிட்டாரு. நம்மளால இப்ப எதுவுமே சொல்லவும் முடியாது, செய்யவும் முடியாதே. கடவுளே, இந்த மேடத்தையும் சாரையும் நீங்க தான் காப்பாத்தணும். எனக்கு ஹெல்ப் பண்ணவங்க அவங்க நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஆனா நான் சொல்றதை அவங்க புரிஞ்சுக்க மாட்டேங்காங்களே. நீ நடக்க போதோ எல்லாம் நீ தான். ஆனா இந்த குடும்பம் நல்லா இருக்கணும், அது மட்டும் எனக்கு போதும். கடவுளே, நீ தான் எனக்கு எப்பவுமே துணையா இருந்திருக்க. இப்ப இந்த குடும்பத்துக்கு துணையா இருப்பா. ஐயோ மேடம், நீங்க கவலையே படாதீங்க. ஒரு நிமிஷம் கூட வேஸ்ட் பண்ணாம போட்டோ சக்கு சக்கு சக்குன்னு எடுத்துக்கிட்டே இருப்பேன். நீங்க இப்ப எடுக்கிற போட்டோவை ஒரே ஒரு ரிக்வெஸ்ட் மேடம், எனக்கு எல்லாமே சென்ட் பண்ணுங்க. எல்லாருக்கும் நானும் ஸ்டேட்டஸ் போடுவேன்ல, என் ஓனர் பொண்ணுக்கு கல்யாணம்னு. மவனே இருக்குடா, இதுவும் ஒரு சான்ஸ் தான். இந்த போட்டோலாம் எனக்கு சென்ட் பண்ணிட்டாங்க. எப்படியாவது ஃபேஸ்புக்கு, ட்விட்டரு, வாட்ஸ்அப்பு, கூகுள், அது இது எதுல எல்லாமே ஷேர் பண்ணணுமோ எல்லாத்தையும் ஷேர் பண்ணிடுவேன். கல்யாணம் பண்ண போற ஃபாரின்ல தானே இருக்கான்னு சொல்ற, எப்படியாவது யார் மூலமாவது அவ கண்ணில் பற்றாது. உன்னை ஃபோன் பண்ணி கிளி கிளின்னு கிளிக்க மாட்டா, இல்ல நேர்லயே வந்து உனக்கு தொங்க விட்டுற மாட்டாளா? அப்படியாவது உங்களுக்கு நல்லது நடந்துடாதா? கடவுளே, நான் இப்ப எடுக்கிற போட்டோ, இந்த போட்டோ மூலமாவது உங்களுக்கு நல்லது நடந்துடட்டும்.
போட்டோஸா? ஏன் போட்டோ ஸ்டேட்டஸ் போட போறியா? ஓஹோ, பணக்கார இடத்துல நான் வேலை பார்க்குறேன், அவங்க பொண்ணு கல்யாணம் அப்படி ஸ்டேட்டஸ் போட்டா உனக்கு ஒரு கெத்து தானே. ம், சரி சரி, அதுக்கு என்ன, எல்லா போட்டோவும் உனக்கு ஷேர் பண்ணி விட்றேன்.
அவனே மாட்டினையா முழிக்கிறத பேரு இஞ்சி சின்ன குரங்கு மாதிரி. ஒரு பொண்ணை ஏமாத்திட்டு ஒரு குடும்பத்தை சதிச்சுக்கிட்டு நீ மட்டும் போய் நல்லா இருந்துருவியா போல? கண்டிப்பா நல்லா இருக்க போறது இல்ல. கடவுள் எனக்கு இது கடைசி சான்ஸா கொடுத்துருக்காரு பாரு. அனுப்புற போட்டோ ஒண்ணு விட மாட்டேனே. இன்னைக்கு ஃபுல்லா நான் தூங்காட்டாலும் பரவாயில்ல, என் ஃப்ரெண்ட்ஸ், என் அக்கா தங்கச்சி எல்லாருக்கும் அனுப்பி அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ண சொல்லி எல்லா அக்கௌண்ட்டையும் ஷேர் பண்ணி உனக்கு உண்டு இல்லைன்னு காலையில ஆக்கல. அப்ப பாரு, என் பேரு விக்ரம் இல்ல.
என்ன சுஜின், எதுவும் பேசாம பேக்க பேக்க முழிச்சுக்கிட்டு இருக்க? ரொம்ப சர்ப்ரைஸா இருக்கா உனக்கு? சரி, 5 நாள் கழிச்சு கல்யாணம் பண்ண போறது, நாளைக்கே தாலி கட்ட போற, அவ்வளவுதான். ஒன்னும் பயப்படாத, நான் இருக்கேன் பக்கத்துல. ஆமா மாப்பிள, கவலைப்படாதீங்க, என் பொண்ணு உங்களை நல்லா பாத்துப்பா. <laughs> வாழ்த்துக்கள் மாப்பிள.
அதுக்கு இல்ல ஆண்டி, எனக்கு ரொம்ப ரொம்ப சர்ப்ரைஸா தான் இருக்கு. திடீர்னு சொன்னீங்களா அதான். ஓகே, இதுவும் ஒரு விதத்துல நல்லதுதான். ஏன்னா நான் கொஞ்சம் அப்பாயின்மெண்ட்லாம் ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்கேன். நான் சொன்னேன்ல ஃபாரின்ல வேற ஒரு கம்பெனி விஷயமா, அதான் இங்க உள்ள ப்ராப்பர்ட்டிலாம் அங்கே வச்சு வேற ஏதாவது இது பண்ணலான்னு அப்படி யோசிச்சு வச்சிருந்தேன். நீங்க திடீர்னு இப்படி சடனா சொன்னீங்களா, அதான் மைண்ட் ஸ்ட்ரக் ஆயிட்டு. It's no problem, பாத்துக்கலாம். நாளைக்கே கல்யாணம் ஆனாலும் சந்தோஷம்தான். என் பிரியா என் கூட சேர போறா. Thanks aunty. அது இப்படிதான் உன்னால மட்டும் முடியுது. கீழே விழுந்தாலும் மீசையில மண் ஓட்டாத மாதிரியே பேசுற. உனக்கு எங்க மண் ஓட்ட போகுது, மீசைன்னு ஒண்ணு இருந்தா தானே.
ஏ பிரியா, என்ன பாத்துட்டே இருக்க? மோதிரத்தை போட்டு விடு மாப்பிளைக்கு.
சுஜின், இப்ப நான் போடுற ரிங் வெரி எக்ஸ்பென்சிவ் மட்டும் இல்ல, இதுல இருக்கிற டைமண்ட்ஸ் ரொம்ப கிடைக்காத ரேர் பீஸ். அதாவது ராஜாக்கள் காலத்துல வாழ்றவங்க போட்டிருந்த டைமண்ட் சொல்லுவாங்க. இது வாங்குறதுக்கு நான் என்ன பாடுபட்டேன் தெரியுமா? பணத்தை பத்தி கவலை இல்ல, இருந்தாலும் நம்ம ஆசைப்பட்டது கிடைக்கணுமே. 1 மந்த்துக்கு முன்னாடியே ஆர்டர் கொடுத்து எங்க பாம்பேல கொடுத்து வாங்கியிருக்கேன். இந்த ரிங் எப்பவும் என் ஞாபகமும் கையிலே இருக்கணும். எந்த காரணத்துக்கும் எப்பவும் கலத்தவே கூடாது, பாத்துக்க. இதை கலத்துன நான் மனசு ரொம்ப உடைஞ்சு போவேன்.
ஷோ, இவன் வேற போட்டோவா எடுத்துக்கிட்டு இருக்கான். போட்டோகிராஃபரே தோத்துருவான் போல இருக்கு, அந்த அளவுக்கு போட்டோ எடுத்துட்டு இருக்கான். இந்த பாரு பிரியா, எந்த போட்டோவும் வேணாம். நிறைய போட்டோ எடுத்துக்க, நான் அது தப்பு சொல்ல. ஆனா அதெல்லாம் ஸ்டேட்டஸ்ல போடாத. 4 பேர் கண்ணும் 4 விதமா இருக்கும். திடீர்னு கண்ணு விழுந்துட்டா ஏதோ சொல்லுவாங்களே, சொல்லடி கூட விழலாம், ஆனா கண்ணடி படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அத மாதிரி நமக்குள்ள அன்பு நெருக்கம்னா நமக்குள்ள இருக்கட்டும், அதை மத்தவங்களுக்கு காமிக்கணுமா என்ன?
அதெல்லாம் முடியவே முடியாது. கண்டிப்பா ஸ்டேட்டஸ் போட்டே ஆகணும். என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பக்கத்துல இருக்க கன்னியாகுமரிக்கு போனாலே 1000 போட்டோஸ் போட்டு அப்படி கடுப்பேத்திடுவாங்க. ஆனா அப்படி இல்லை, கல்யாணம்னு வந்தா போட்டோஸ் போட்டு தானே ஆகணும். அதுவும் நம்ம கியூட் கப்பிள்ஸ் வேற, அதெல்லாம் முடியாது. நான் ஸ்டேட்டஸ் போட்டுட்டே தான் இருப்பேன்.
விக்ரம், நாளைக்கு காலையில பிரியாக்கு கல்யாணம். நீ தான் எல்லா ஏற்பாடும் பண்ணிருக்க. எல்லா ஏற்பாடும் பண்ணிருக்கிறது மட்டும் போதாது, கடைசி வரை அந்த கல்யாணத்தை நின்று ஜாம் ஜாம் நடத்தி கொடுக்கணும். உங்க வீட்டுல நைட் வரலையே வைக்கல அப்படின்னு நினைச்சாங்கன்னா போன கூட நான் பேசிக்குவேன். நீ கவலையே படாத. உனக்கு டபுள் இல்ல ட்ரிபிள் சம்பளம் நான் கொடுக்குறேன். அது மட்டும் இல்ல, நீ காருக்கு பேமெண்ட் கட்டணும்ல, அது கட்டவே வேண்டாம், நானே பாத்துக்கிறேன். சரிப்பா, இந்த சந்தோஷத்துக்கு எனக்கு அளவே இல்ல. நான் என் பொண்ணுக்கு நல்லபடியா கல்யாணத்தை முடிக்க போறேன். என் கடமையெல்லாம் முடிய போகுது. அப்பா ஹாயா நிம்மதியா இன்னும் தூங்க போறேன். நான் தூங்க தான் போறேன், ஆனா நீ தூங்க கூடாது. எல்லா ஏற்பாடும் விடியதுக்குள்ள முடிக்கிற. சார், நீங்க சொன்னாலும் சொல்லினாலும் இனிதான் என் ஏற்பாடே இருக்கு. என் ஏற்பாடை நாளைக்கு தானே பார்க்க போறீங்க. சார், நீங்க நல்லவன் கையில பிரியா மேடத்தை பிடிச்சி கொடுத்துருந்தீங்கன்னு வைங்களேன், முதல் சந்தோஷப்படுற ஆளு நானா தான் இருப்பேன். ஆனா இந்த மாதிரி ஒரு கேடு கிட்டவனுக்கு கையில பிரியா மேடத்தை பிடிச்சி கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க. பாவம், அவங்களுக்கு வெளி உலகமே தெரியாது. ஒரு குழந்தை மாதிரி ஏதோ பேசுவாங்களே தவிர அவங்க மனசுல எதுவுமே கிடையாது. நல்லவங்க. அவங்களுக்கு போய் இப்படி ஒரு பையனை பார்த்து தப்பு பண்ணிட்டீங்களா சார்? அதனால இந்த கல்யாணம் கண்டிப்பா நாளைக்கு நடக்காது. இன்னைக்கு நைட்டுக்குள்ள இப்ப எடுத்த போட்டோஸ் எல்லாத்துலயும் எல்லா போட்டோவையும் இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப், எது எது உண்டோ அவ்வளவு சோசியல் மீடியாவில நான் பரப்பி விட்டுறேன். எப்படியாவது இவன் இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ணணும்னு இருக்கானே, அந்த பொண்ணு கண்ணில் படணும், காலையில பிரச்சனை ஆகணும், இந்த கல்யாணம் நிக்கணும். எனக்கு அதான் சார் வேணும்.
என்ன சுஜினு, கல்யாணத்துக்கு முன்னாடி இன்னைக்கு பேச்சுலர் பார்ட்டிப்பா. எவ்வளவு சேடா இருக்க, என்ஜாய் பண்ண வேண்டாமா? நான் என்னெல்லாம் பிளான் போட்டிருந்தேன் தெரியுமா? கல்யாணத்துக்கு முந்தின நாள் ஹல்தி, அதுக்கு 2 நாளைக்கு முன்னாடி பேச்சுலர் பார்ட்டி, என் ஃப்ரெண்ட்ஸு, உன் ஃப்ரெண்ட்ஸு, ஏன் இந்த டிரைவரோட ஃப்ரெண்ட்ஸு எல்லாத்தையும் கூப்பிட்டு இன்வைட் பண்ணோம், செம்மையாக என்ஜாய் பண்ணோம் அப்படின்னு நினைச்சேன். பாரு, ராத்திரி நேரம் இப்படி உன்ட்ட சர்ப்ரைஸ் பண்ண வேண்டியதா இருக்கு. நீ தான் எனக்கு எந்த சர்ப்ரைஸுமே கொடுக்க மாட்டேங்க. போ.
சர்ப்ரைஸா வேணும், கவலையே படாத. இவ்வளவு நாள் சர்ப்ரைஸ் கொடுக்கறேனே, உனக்கு இன்னும் ஒரு வாரத்துல பெரிய சர்ப்ரைஸ். சர்ப்ரைஸ் இல்ல, பெரிய அப்பா வச்சுட்டு போவேன். <laughs> லைஃப் லாங் மறக்கவே முடியாது. அதான் உனக்கு வாழ்நாள் சர்ப்ரைஸ்.
சுஜின், தோல்ல கை போடுடா. ஷோ, உன்னை வச்சு நான் என்ன பண்ண போறேன்னு எனக்கே தெரியல. தோல்ல கை போடு, அப்பதான் போட்டோஸ் பார்க்க அழகா இருக்கும். போடு. விக்ரம், நீ போட்டோ எடுத்துட்டே இரு, என்ன?
சார் கொஞ்சம் ஸ்மைல் பண்ணுங்க. மேடம் நல்லா ஸ்மைல் பண்றாங்க, நீங்க கொஞ்சம் ஸ்மைல் பண்ணாதானே நல்லா இருக்கும். எனக்கு சிரிக்கெல்லாம் வராது, எப்படி வருதோ அப்படி எடு, போதும். ரொம்ப ஓவரா சீனை போட்டுட்டு.
விக்ரம், எங்க ஜோடி பொருத்தத்தை பத்தி என்ன நினைக்கிற? மேட் ஃபார் ஈச்சர் மாதிரி இருக்கும்ல?
இருக்கீங்க மேடம். ஏய், இப்படி போட்டோ எடுத்துருந்தா எப்படி? சாப்பாடெல்லாம் உன் கையால ஊட்டி விடணுங்கிற எண்ணமே இல்லையா? போ, சாப்பாடெல்லாம் ஏற்பாடு பண்ண, நான் வர்றேன். இன்னைக்கு நீ தான் உன் கையால எனக்கு ஊட்டி விடுற. நீ தானே சொன்ன என்னை கவனிக்கவே மாட்டேங்கன்னு. இன்னைக்கு உன்னை எப்படி கவனிக்கிறேன்னு மட்டும் பாரு. ஏய் இங்க வா. பிரியா மொபைல் தானே, இதுல இருந்து எந்த போட்டோவும் ஷேர் பண்ணக்கூடாது. அவ மொபைல்ல இருக்கிறது அப்படிதான் இருக்கணும், எதுலையுமே வரக்கூடாது. எந்த சோசியல் மீடியாலும் இந்த போட்டோ ஷேர் ஆகக்கூடாது. என்ன சார் இப்படி சொல்றீங்க? பணக்கார வீட்டுல கல்யாணம் நடக்குது, சோசியல் மீடியால ஷேர் பண்ணா தானே ஒரு கெத்தா இருக்கும். பாக்குறவங்க இன்னும் உங்களை பிளஸ் பண்ணுவாங்க. போட்டாதான் சார் நல்லா இருக்கும். வேண்டான்னு சொல்றீங்களே. ஒரு மண்ணாங்கட்டியும் வேண்டாம், சொல்லதை செய்டா. நீ சொல்லியே நான் கேட்கணும், நான் சொல்றதுதான் நீ கேட்கணும். மகா கவலைப்படாத, கவலைப்படாத மகா. எதுக்கு கவலைப்படுற? எப்பவுமே நான் உனக்கு துணையா. இந்த விஜய் எப்பவுமே பக்க பலமா இருப்பான். தப்பு இல்ல, வீட்டுல சம்மதிக்கலாம் நம்ம கல்யாணம் பண்றதுல எந்த தப்பும் இல்ல. எல்லாம் ஒரு குழந்தை பிறக்கிறது தான். அதுக்கப்புறம் நீயே பாரு, பேரனுக்கும் பேத்திக்காக ஓடோடி வந்து பார்க்க தான் போறாங்க, நம்மளை ஏத்துக்க தான் போறாங்க. உனக்கும் எனக்கும் கல்யாணம் நடக்கணுங்கிறது நம்ம போட்ட முடிச்சு இல்ல, கடவுள் போட்ட முடிச்சு.
விஜய், எனக்கு பயமா இருக்கு விஜய். ஒரு பக்கம் அம்மாவும் பார்க்க பாவமா இருக்கு, இன்னொரு பக்கம் உன்னை நினைச்சாலும் எனக்கு கஷ்டமா இருக்கு. ஆனா எனக்கு நீ தான் எப்பவும் வேணும். நீ சொல்றது கரெக்ட் தான். நம்ம பார்க்கலையா? எத்தனையோ படத்துல பார்த்துருக்கோம், ஏன் அக்கம் பக்கத்துல கூட நடந்திருக்கு. ஆரம்பத்துல சம்மதிக்க மாட்டாங்க, கொஞ்ச நாள் போனோன்னே கண்டிப்பா பிள்ளை பாசத்துல வரதான் போறாங்க. அதுவும் எனக்கு எங்க அம்மா மேல கண்டிப்பா நம்பிக்கை இருக்கு. நான் ஆனா அம்மாவை என்னமோ நினைச்சேன், பேசணும்னு சம்மதிச்சிருவாங்கன்னு. டெரர் பீஸா மாறிட்டாங்க. எப்படி உன்ட்ட பேசுறதுன்னு எனக்கு தெரியல. போனையும் வாங்கி வச்சுட்டாங்க, வீட்டை விட்டு வெளியவும் விட மாட்டேங்காங்க. நீ எப்படிடா உன்னை பாக்குறது, எப்படி பேசுறது? கல்யாணத்துக்கு டீட்டெயில்ஸ்லாம் வேணும், சர்டிஃபிகேட் கிப்ட்லாம் எடுக்கணும், எப்படி எடுக்கிறது, எப்படி என்ன பண்றதுன்னு புரியாம பைத்தியக்காரி மாதிரி உட்காந்துருக்கேன்.
இந்த பைத்தியம் இன்னும் தெரியல போல, அவனை எதை நினைச்சிட்டு இருக்கு போல. ஏன் தான் இவ எப்படி இருக்காளோ தெரியல. மாப்பிள்ளைய பார்த்து சின்னதுல இவனுக்கு தான் உனக்குன்னு கல்யாணம் பேசி எப்போ வச்சாச்சு. அப்படி இருக்கும்போது இன்னொருத்தனை தேடி இவளுக்கு எப்படிதான் புத்தி போகுதோ. சே, ஏய் என்ன இன்னும் அவனை நினைச்சிட்டு இருக்கியா? இந்தா உனக்கு பீஸா பிடிக்குமாமே? எனக்கு கூட தெரியல பெத்தவளுக்கு மகளுக்கு என்ன பிடிக்கும் பிடிக்கலன்னு. கார்த்தி வாங்கி கொடுத்தான் அவளுக்கு கொடுங்கன்னு. சூடா இருக்கான், சாப்பிடணுமா?
ஆனாலும் பொம்பளை பிள்ளைக்கு இவ்வளவு திமிரு ஆகாது. ஒரு பெத்தவ இவ்வளவு தூரம் சொல்றேன் கொஞ்சமும் கேட்க மாட்டேங்கல. நீ பிடிச்ச முயலுக்கு 3 கால் நினைச்சிட்டு இருக்க. எப்பவும் விட மாட்டேன். உனக்கு கல்யாணம் ஒண்ணு நடந்தா கார்த்தி கூட மட்டும்தான்.
சே போமா, நீ என் முகத்திலே நிக்காத. உன்னை பாக்குறதுக்கு எனக்கு பிடிக்கல. என்கிட்ட என்னமா சொன்ன முன்னாடி நீ பொதுவா சொல்லியிருக்க, கல்யாண வாழ்க்கையை சொல்லலதான். எப்ப பாரு உனக்கு பிடிச்சதாண்டி எனக்கு பிடிக்கும், உனக்கு பிடிச்சதான் எனக்கு பிடிக்கும், சாப்பாடுல இருந்து ட்ரெஸ்ல இருந்து நீ சொல்றதா நான் கேட்பேன், அப்படி இப்படி என்னெல்லாம் சொன்ன. எனக்கு பிடிச்ச வாழ்க்கை ஏமா உனக்கு பிடிக்க மாட்டேங்குது? விஜய் எதுல குறைஞ்சவரு? பணம் இல்லாதவரா, அழகு இல்லாதவரா, வேலை வெட்டி இல்லாதவரா? ஏமா நீ இப்படி வர்ற? அவரை வீடு தேடி வந்தவரை கேவலப்படுத்தி அனுப்பிட்டியே.
ஆமாண்டி ஆமா, அப்படிதான் கேவலப்படுத்துவேன். இன்னும் வீட்டுக்கு வந்தா கையில கிடைக்கிறத வச்சு அடிப்பேன். ஏன் போலீஸ் ஸ்டேஷன்ல கூட கம்ப்ளைண்ட் கொடுத்துருவேன் பாத்துக்க. எப்படி இந்த நாளால முடியுது? கேடு கட்டுவேன். கல்யாணத்தை பண்ணி பிள்ளைங்களுக்கு ஆசையை பாப்பேன்னு இருக்க கல்யாணம் ஏற்பாடு பண்ணி இன்னும் 4 நாள்ல கல்யாணத்தை வச்சுக்கிட்டு இருந்தா அவன் அழகா வருவானா வாசப்படி ஏறி வந்து உங்க பொண்ணை கொடுங்க, நீங்க பாக்கிறத விட அழகா பாத்துக்குவேன்னு சொல்லுவானா. சி, இப்படி பேசுவானாடி ஒரு வீட்டுல வந்து. எல்லாம் நீ கொடுத்த இடம், உனக்கு கொடுத்தா சரியா வருவான். இந்த பாருடி, அப்பா அம்மாவை என்னைக்கும் பகச்சுக்கிடாத. எங்களுக்குள்ள ஒரே சொத்தே குழந்தைங்க தான். எந்த அப்பா அம்மாவும் குழந்தைங்க நல்லா இருக்கணும், நல்ல நிலைமையில வரணும், அதுக்கு நல்ல ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும், அதுக்கு வாழ்க்கை நல்லா இருக்கணும், நம்ம அதை செய்யணும் இதை செய்யணும் அப்படிதான் நினைப்பாங்க. அவங்கதான் உண்மையான பெத்தவங்க. அப்படிதான் நானும் நினைச்சு தொலைச்சேன். ஆனா நீ ஒரு கேடு கட்டவனை கல்யாணம் பண்ணேன்னு ஒத்த கால நிக்கிய, உன்னையில என்னன்னு சொல்ல எனக்கே தெரியல. இங்க பாரு மகா, அம்மா சொல்றது கேளு. அம்மா உனக்கு எது பண்ணாலும் நல்லதுதான் பண்ணுவேன், புரிஞ்சுக்க. அவனை மறந்துரு. இன்னும் உனக்கும் கார்த்திக்கும் 3 நாள்ல கல்யாணம். கார்த்தியை கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா குடும்ப நடத்துற வாழ்க்கையை பாருடி. கார்த்தி எதுலடி குறைஞ்சு போனா உன் நல்லா பாத்துக்க மாட்டானா? உனக்கு பாரு, ஒரு பெத்த அம்மா என்னை விட அவனுக்கு தான் நிறைய தெரிஞ்சிருக்கு உன்னை பத்தி. அது பிடிக்கும் இது பிடிக்கும், ஏதோ பியூட்டி பார்லர், ஏதோ உனக்கு பியூட்டி பார்லர்ல பிடிக்குமாமே, அவங்கள்ட்ட மேக்கப்புக்கு சொல்லிட்டானா, நீங்க எதுவுமே பண்ண வேண்டாத்தான்னு அப்படி சொல்றான். இப்படி ஒரு தங்கமான புருஷன் கிடைக்க நீ குடுத்தலாடி வச்சிருக்கணும். கொஞ்சமாவது இந்த மரமடையில யோசி. ஆனா ஒண்ணு புரிஞ்சுக்க மகா, நான் செத்தாலும் சாவனே தவிர அந்த குரங்கு மூஞ்சி பையனுக்கு உன்னை கல்யாணம் பண்ணி கொடுக்கவே மாட்டேன்.
இந்த மகாக்கு என்ன ஆச்சுன்னு தெரியலையே. ஆனா அவளுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்னு மட்டும் மனசுல புரியுது. அவளை பத்தி எனக்கு தெரியாதா? அவளை அதிகம் புரிஞ்சுக்கிட்டவனே நான் தான். என்னவா இருக்கும்? நம்மள்ட்ட சொல்லக்கூடாத அளவுக்கு அவளுக்கு அப்படி என்ன பிரச்சனையா இருக்கும்? அன்னைக்கு இன்விடேஷன் வைக்க கூப்பிட்டதுக்கும் தலைவலின்னு சொல்லி ஏமாத்திட்டா. சரி, வாட்ஸ்அப்ல வீடியோ கால் பண்ணாலும் எடுக்க மாட்டுக்கா, நார்மல் கால் பண்ணாலும் அட்டன் பண்றதே இல்லை. இன்னைக்கு இன்விடேஷன் வைக்கணும்னு அவளை கூப்பிடணும், வெளியே கூட்டிட்டு போறோம், அவ மனசுல என்ன இருக்குன்னு கண்டுபிடிக்கிறோம். ஆமா கார்த்தி, நீ கல்யாண வேலை கல்யாண வேலை அலையிறது இருக்கட்டும் ஒரு பக்கம், மகாவை புரிஞ்சுக்கிற, அவ மனசுல என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கிற, எந்த பிரச்சனையா இருந்தாலும் அதை இன்னைக்கு சால்வ் பண்ணி முடிக்கிற. இதுதான் உன்னோட இன்னைக்கு முத வேலையே.
மாப்பிள பீஸா கொடுத்துட்டே மாப்பிள, சூப்பரா இருக்குன்னு சொன்னா சாப்பிட்டுட்டு இருக்கா. என்ன மாப்பிள?
அத்தை, மகாவை கொஞ்சம் வெளியே கூட்டிட்டு போட்டுமா? இல்ல, இன்விடேஷன் வைக்கிறதுக்கு தான். என்னோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் இன்விடேஷன் வச்சுட்டேன், அவளோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் வைக்கணும். அது இல்லாம எனக்கும் அவளுக்கும் தெரிஞ்ச 2-3 சார்லாம் இருக்காங்க, அவங்களுக்கு 2 பேரும் போய் வைக்கிறது தான் மரியாதையா இருக்கும். அதனால அவளை கொஞ்சம் கூப்பிடுறீங்களா? இன்விடேஷன் வச்சுட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல வந்துருவோம்.
என்ன மாப்பிள்ள, கல்யாணத்துக்கு இன்னும் 4 நாள் தான் இருக்கு. நம்ம ஊரை பத்தி உங்களுக்கே தெரியுமே. பரவாயில்ல, நீங்களே இன்விடேஷன் வச்சுட்டு வந்துருங்களேன். கல்யாணம் 2 பேருக்கு ஆனதுக்கு அப்புறம் ஒரு நாள் போய் எட்டி பார்த்துட்டு வாங்க. நம்ம ஊரை பத்தி உங்களுக்கு தெரியும், ஒன்னு இல்லாட்டி ஒன்று சொல்லுவாளுக.
ஐயோ அத்தை, இந்த ஊரு நல்லா இருந்தாலும் சொல்லும், கெட்டு போனாலும் சொல்லும். ஊரெல்லாம் பார்த்தா நம்ம கதை நடக்காது. சொல்றவங்க சொல்லிட்டே தான் இருப்பாங்க. நீங்க மகாவை கூட்டிட்டு வாங்க. ஏன் பொண்டாட்டியே நான் கூட்டிட்டு போறதுக்கு? ஊரு பேர்லாம் பார்க்கவா செய்யணும்? நீங்க போய் கூட்டிட்டு வாங்க, நானும் அவளும் இன்விடேஷன் வச்சுட்டு வந்திருக்கோம். ப்ளீஸ் த.
ஐயோ, இவ எதுவும் உளறிடக்கூடாதே. பயமா வேற இருக்கு. இன்னும் 4 நாள் கல்யாணம். ஃபோனை பிடுங்கி வச்சாச்சு. அதை எதையும் சொல்லி மனசை மாத்தலான்னு பார்த்தா இப்ப போற இடத்துல இவன்ட்ட எதுவும் உளறி வச்சிடக்கூடாதே. மகா, மாப்பிள்ளை கூட வெளியே ஏதோ பத்திரிக்கை வைக்க கூப்பிடுதாரு. பத்திரிக்கை வைக்க போயிட்டு ஒழுங்கா வீடு வந்து சேரணும். அவர்கிட்ட ஏதாவது சொல்லணும்னு நினைச்ச அப்புறம் அந்த அம்மா உயிரோடயே இருக்க மாட்டேன், அதையும் பாத்துக்க. ஒழுங்கா போயிட்டு ஒழுங்கா வர்ற, என்ன புரிஞ்சதுல? இவளை நம்பி அனுப்ப முடியாதே. நீ அதுக்கும் நம்ம ரெடி பண்ணி வச்ச செயினை இவ கழுத்துல போட்டு விடுவோம். ஏய் இந்தா இந்த செயினை போட்டுட்டு போ. கழுத்துல ஒண்ணு இல்லாம போனா பாக்குறவங்க தப்பா நினைப்பாங்க, ஒண்ணு இல்லாத பொண்ணுன்னு. அதனால இந்த செயினை கழுத்திலே போட்டுக்கோ, சரியா? பத்திரமா போயிட்டு பத்திரமா வா. ஏய் நில்லுடி.
அம்மா நான் பத்திரிக்கை வச்சுட்டு வர்றேன். வர கொஞ்ச நேரம் ஆகும், தேடாத.
என்ன ரொம்ப சந்தோஷமா இருக்க மாதிரி இருக்கு. இவன்ட்ட எல்லாமே நம்ம உளறி வச்சு காரியத்தை சாதிக்கலாம்னு நினைக்கிறேன். பாப்போம் பாப்போம் எப்படி உளறேன்னு. ஒழுங்கா போயிட்டு ஒழுங்கா வர்ற.
அம்மானா அம்மாதான், என்ன புரிஞ்சுக்கிட்டியே. போலாமா கார்த்திக்? நான் ரெடி.
என்ன உலகமாக அதிசயமா இருக்கு. பைக்ல உட்காந்துலே 10 அடி தள்ளி இருப்பா, கை வேற வச்சிருக்கா. டேய் கார்த்திக், அவளுக்கு ஒண்ணு பிடிச்சிருக்குடா. நீ ஏன் ஏதாவது யோசிச்சுட்டு இருந்தா எப்படி? பிடிக்காமல தோல்ல கை பிடிச்சிருப்பா. அத்தை போயிட்டு வரோம்.
அம்மா போயிட்டு வரேன்.
அடேங்கப்பா, ஜோடி பொருத்தம் ஜோடி பொருத்தம், இப்படி ஒரு ஜோடி பொருத்தம் யாருக்கும் அமைஞ்சுக்கிடாது. வெத்தலையும் சுண்ணாமையும் போட்டா செவந்தது மாதிரி அப்படி ஒரு ஜோடி பொருத்தம். என் கண்ணே பற்றும் போல இருக்கே.